அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 4வது 5வது இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் நீங்கள் கூடி வரும்போது நானும் உள்ளத்தால் உங்களோடு இருப்பேன். அப்போது நம் ஆண்டவர் இயேசுவின் வல்லமையோடு அத்தகையவனை சாத்தானிடம் ஒப்புவிக்க வேண்டும். அவனது உடல் அழிவுற்றாலும் ஆண்டவரின் நாளில் அவன் மீட்பு அடைவதற்காக இவ்வாறு செய்வோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பரத்தமையில் ஈடுபட்டு கடவுளுக்கு எதிராக பாவம் செய்த கொரிந்து நகர திருச்சபையை சார்ந்த அந்த மனிதர் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இவ்வாறு இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட அந்த மனிதர் தன்னுடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக ரட்சிப்பை இழந்து, மீட்பை இழந்து, விண்ணக ராஜ்யத்தின் மேன்மையை இழந்து அந்த மனிதர் நித்திய நரகத்திற்கு செல்லக்கூடாது. மாறாக தான் செய்த பாவத்திற்காக அந்த மனிதர் உடல் ரீதியாக தண்டிக்கப்பட்டாலும் அந்த மனிதரின் ஆன்மா மீட்பை கண்டடையுமே என்ற கருத்தில் தான் புனித பவுல் இங்கு இவ்வாறு சொல்லுகிறார். சாத்தானிடம் ஒப்புவிக்க வேண்டும் என்ற கருத்தில் எழுதவில்லை. மாறாக அந்த மனிதர் செய்த பாவத்திற்காக அந்த மனிதர் உடல் ரீதியாக தண்டிக்கப்பட்டு அந்த மனிதரின் ஆத்மா மீட்பை கண்டடைய புனித பவுல் இங்கு இவ்வாறு எழுதுகிறார். மனிதருடைய ஆத்மா மீட்பை பெற வேண்டும் என்பதில் புனித பவுலுக்கு இருந்த தாகத்தை இந்த இறை வார்த்தைகள் அழகாக எடுத்து சொல்லுகின்றன. புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11 இறை வார்த்தைகளில் இவ்வாறு சொல்லுவார். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர்கள் பாவம் செய்கிற போது அவர்கள் விண்ணக ராஜ்யத்தின் மேன்மையை இழந்து விடாமல் இருக்க கடவுள் உடல் ரீதியாக அவர்களை தண்டிக்கிறார். இவ்வாறு உடல் ரீதியாக அவர்கள் தண்டிக்கப்படுகிற போது இந்த உலகத்தில் அவர்களுக்கு அது வேதனையை தரக்கூடியதாக இருக்கலாம், துயரத்தை தரக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் இந்த தண்டனை வழியாக அவர்கள் மீட்பை பெற்றுக் கொள்வார்கள் என்று புனித பவுல் அந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுகிறார். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக தன்னால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர்கள் அந்த மேன்மையை இழந்துவிடக் கூடாது என்று சொல்லி அவர்கள் செய்த பாவத்திற்காக அவர்களை உடல் ரீதியாக தண்டித்து அவர்கள் செய்த பாவத்திற்காக பரிகாரத்தை தேடி அவர்கள் ஆன்மா மீட்பை கண்டடையும்படி கடவுள் செய்கிறார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பாவம் செய்து கடவுளால் தண்டிக்கப்பட்டு விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்வதை விட பாவமே செய்யாமல் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வதுதான் மேன்மையானது என்பதை உணர்ந்தவர்களாய் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். கடவுளுக்கு உகந்த நறும் மணம் வீசும் மலர்களாக மலர்வோம். அப்பொழுது இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். விண்ணக ராஜ்யத்தையும் நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களின் மீட்பில் நீர் எவ்வளவு அக்கறை உள்ள தேவனாக இருக்கிறீர் என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உமக்கு உகந்த நீதிமான்களாக நேர்மையாளர்களாக இந்த உலகில் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.